ஆன்மீக அன்பர்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு வணக்கம். தற்போதைய சூழ்நிலையில் இந்த வாஸ்து சாஸ்திரம் குறித்த நம்பிக்கை உள்ளது. ஆனால் அதே வேளையில் அவர்களுக்கு சில குழப்பமும் உள்ளது. வாஸ்து சாஸ்திரம் என்றால் என்ன? அது ஏன் பார்க்கப்பட வேண்டும்? அதற்கும் மனித வாழ்வுக்கும் என்ன சம்பந்தம்? அதை பார்க்கவில்லை என்றால் ஏதேனும் துன்பங்கள் நேருமா? அப்படியானால் எம்மாதிரியான துன்பங்கள் நேரும்? எதனால் நேரும்? அதை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது? இது போன்ற பல குழப்பமான கேள்விகள் நம் கண்முன் நிற்கின்றன. நமது முன்னோர்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து இந்த பிரபஞ்சத்தில், அதாவது இந்த அண்டத்தில், இந்த பூமியில் உயிர் வாழும் மனித இனம் தழைத்தோங்க கொடுத்த ஒரு நன்மை பயக்கும் வாழ்வியல் கலைதான் இந்த வாஸ்து சாஸ்திரம் ஆகும். இதை விஞ்ஞான ரீதியில் விளக்க வேண்டும் என்றால், நமது பூமி சுற்றும் தன்மையை உடையது என்பதும், இது பஞ்சபூதங்களால் ஆனது என்பதும், அதாவது நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், நிலம் போன்ற தன்மைகளை கொண்டது என்றும், மேலும் இந்த பூமி சூரிய மண்டலத்தில் நீள்வட்ட வடிவ பாதையில், அதாவது பாரபோலிக் ஷேப்பில், அதாவது முட்டை வடிவ அமைப்பில் ஒரு பாதையில் பூமியானது தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு சுற்று வீதம் இந்த பூமியை இருபத்தி மூணரை டிகிரி சாய்வு கோணத்தில் வலம்புரியாக, அதாவது கிளாக் வைஸாக சுற்றி கொண்டே சூரியனையும் சுற்றி வருகிறது. அவ்வாறு சுற்றும் போது பூமி தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு ஒரு சுற்று வீதம் சூரியனையும் ஒரு வருட காலத்தில், அதாவது அந்த கால அளவில் வேகத்தில், அதாவது அந்த வெலாசிட்டியில் சுற்றி வருகிறது என்பதை நாம் அறிவோம். இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கும் அதே வேளையில் காஸ்மிக் எனர்ஜி எனப்படும் பிரபஞ்ச சக்தி, அதாவது இந்த அண்டத்தின் புறசக்தி, பூமியின் ஈசான்ய மூலையான வடகிழக்கு மூலையில் நுழைந்து, அதாவது பூமியின் மேல் பகுதியில் வடக்கு என நாம் அறிந்துள்ளோம். பூமியானது சுற்றும் பொழுது சூரியனை நோக்கி சுற்றுவது போல உள்ள அந்த திசையை வடகிழக்கு மூலை என்று சொல்கிறோம். அந்த மூலையில் காஸ்மிக் எனர்ஜி பூமிக்குள் நுழைந்து பூமியின் கீழ்ப்பகுதியில் தென்மேற்கு திசையான கன்னி மூலையில் வெளியேறுகிறது. காரணம், பூமி இருபத்தி மூணு டிகிரி சாய்வு கோணத்திலேயே டிராவல் செய்வதால் வடகிழக்கு மூலையில் காஸ்மிக் எனர்ஜி நுழைந்து தென்மேற்கு மூலையில் வெளியேறுகிறது.
தன் வட்டப்பாதையில் ஒரு பஸ் போன்று சென்று கொண்டிருக்கிறது பூமி என்று நாம் அறிந்தோம். பொதுவாக நாம் பூமியில் ஒரு பஸ்ஸில் டிராவல் செய்யும் பொழுது நமக்கு எதிர் திசையில் காற்று நம் மீது வருடி செல்லும் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அதே போல இந்த பிரபஞ்ச சக்தி பூமியில் ஒரு மூலையில் நுழைந்து மறுமூலையில் வெளியேறுகிறது. அதுபோல இந்த காஸ்மிக் எனர்ஜியை போலவே பூமியின் சுழற்சியினாலும் பூமி இந்த வட்டப்பாதையில் சுற்றி வரும் பொழுது ஏற்படும் பூகோள மாறுதலினாலும் ஏற்படும் காந்த சக்தியானது காற்று என அழைக்கப்படுகிறது. மேலும் இது அட்மாஸ்பரிக் ஏரியா எனவும் குறிப்பிடப்படும். இந்த இதை பருவ நிலைகளை கணக்கிடும் வானிலை ஆய்வு மையம் அவ்வப்போது கீழடுக்கு காற்று சுழற்சி, மேலடுக்கு காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் போன்ற பூமிக்கான நிலைகளால் பூமியில் உண்டாகும் அந்த காற்று சக்தியானது பூமியின் வாயுமூலை எனப்படும் வடமேற்கு திசையில் நுழைந்து அக்னி மூலை எனப்படும் தென்கிழக்கு திசையில் வெளியேறுகிறது. ஆக இந்த இரண்டு சக்திகளும், அதாவது பூமியின் வடகிழக்கு திசையில் நுழைந்து தென்மேற்கு திசையில் வெளியேறும் காஸ்மிக் எனர்ஜியில் வடமேற்கு திசையில் நுழைந்து தென்கிழக்கு மூலையில் வெளியேறும் காற்று சக்தியானது, இந்த இரண்டும் நாம் கட்டும் வீட்டினுள் அல்லது நிறுவனத்தினுள் மைய பகுதியில் வெட்டி செல்லும். அப்படி அமைப்பதே வாஸ்து சாஸ்திரத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த இடம், இந்த வெட்டுகின்ற அந்த இடம் கட்டிடத்தின் அல்லது நிறுவனத்தின் பிரம்ம மையம் என அழைக்கப்படுகிறது, அல்லது பிரம்மஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக காற்று சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் இந்த பிரம்மஸ்தானம் ஒரு வீட்டின் அல்லது கட்டிடத்தின் சரி மைய பகுதியில் அமையும்படி வீட்டை கட்டுவதே வாஸ்து சாஸ்திரத்தின் நோக்கமாகும். அவ்வாறு அமைப்பதன் மூலம் வீட்டினுள் இறை சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு இல்லமாக இருக்கும். இதனால் தான் இல்லம் ஒரு கோவில் என அழைக்கப்படுகிறது. காரணம், கோவில்களிலும் முக்கியமாக இந்த வாஸ்து சாஸ்திரம் பின்பற்றப்படுகிறது. இத்தகைய வீட்டினுள் சந்தோஷம், நினைத்த காரியங்கள் வெற்றி, சுப காரியங்கள் அடிக்கடி நடப்பது, ஆரோக்கியமான நீடித்த ஆயுள் போன்ற நல்ல பலன்கள் அங்கு வசிக்கும் குடும்பத்தாருக்கு ஏற்படும் என்று புரிந்து கொள்ளலாம்.